மூணு நிமிடத்தில் எட்டு விதம், எட்டு விதமான ஸ்டூடெண்ட்டு, எட்டு விதமான குரல் முயற்சி. சரிங்களா? சார் வராரு, கம்முன்னு இருங்கடா, வந்தால் அடிச்சிடுவார் அப்படிங்கிற பல்வேறு விதமான ஒரு கெட்டப்லையும் ஒரு ஆக்டிங்லையும் ஒரு ஆக்ஷனையும் சொல்கிறது. மூணு நிமிஷம் முயற்சி செய்யலாங்களா? ஃபஸ்ட்டு ஒரு பையன்
டேய் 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 டேய், அங்கே வர்றா, டேய் அங்கே வர்றா, சார் வர்றா, அமைதியாக இருங்கடா, ஏய் கம்முன்னு இருங்கப்பா.
ஒரு டைம் ஒரு விதம். ஏ டே நண்பா நண்பா, சார் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் அங்கே நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. வந்தா நம்மளை எப்படி அடிப்பாங்க தெரியுமில்ல? நீங்களும் கம்முன்னு இருங்க, நீங்களும் கம்முன்னு, நானும் கம்முன்னு இருக்கிறேன்.
சரியா?
ரெண்டாவது டைம்,
ஏய் ஏய் பசங்களா, கம்முன்னு இருங்கடா, சார் வர்றாரா, அப்புறம் நம்ம அடி வாங்குவோம்டா, கம்முன்னு இருங்கடா. ஏ பிள்ளைகளா கம்முன்னு இருங்க பிள்ளைகளா, அன்னைக்கு அடிக்க வந்தால நம்ம முட்டி போட வச்சுருவாங்க, ப்ளீஸ் இருங்கடி, கம்முன்னு இருங்கடி, கம்முன்னு இருங்கடா.
மூணாவது,
ஏ பசங்களா பசங்களா கம்முன்னு இருங்க பசங்களா, எக்ஸாம் இன்ஸ்பெக்ஷன் வராங்க, படிங்க, உட்காந்து படிங்க. ஏ பொண்ணுங்களை இங்கே உட்காந்து படிங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க? அவ்வளோதான் நம்மளுக்கு ஆறு மணி ஆனாலும் முட்டி போட்டு உங்களை நினைக்க சார் அன்னைக்கே சொன்னார்ல, முட்டி போட்டு நம்ம பார்த்தியா நம்மளை அடிக்க மாட்டாங்க, பசங்களை தான் அடிப்பாங்க. இருந்தாலும் நம்மளை கை இப்படி தூக்க சொல்கிறாங்க சாரு, ஹெச்எம் இப்படி கை தூக்க சொல்கிறாங்க. எவ்வளோ நேரம் நிற்க முடியும்? கம்முன்னு அமைதியாக இருங்க, நீங்களும் அமைதியாக இருங்க. டே தம்பிங்க பசங்க நீங்களும் அமைதியாக இருங்க ப்ளீஸ்.
டேய் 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 டேய்
டே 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 அடிச்சிருவா. டே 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 இங்கே அப்படி வந்துடுறேன் நான். டே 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 தம்பி டே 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 அது என்ன அடி வாங்கிட்டு வந்துக்கடா. டே அங்கே கூப்பிட்டு அடிக்கிறாங்கடா. டே கெச்சம் கூப்பிட்டு அடிச்சு போட்டாங்கடா. டே ஆசிரியர் கூப்பிட்டு அடிச்சு போட்டாங்க.
டேய் கம்முன்னு இருங்கடா, டேய் சத்தம் போடாங்க, நீங்களும் அடி வாங்குங்கடா, கம்முன்னு இருங்கப்பா, அடி வாங்கிடுவோம், கம்முன்னு பேசாமல் இருங்கப்பா ப்ளீஸ்ப்பா. அஞ்சாவது விதம். ஆறாவது, டேய் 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 வேணாண்டா, வந்துட்டு இருக்கிறாங்க, கோர்ஸா தடி எடுத்து இப்படி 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 வந்துட்டுக்கிறாங்க, கம்முன்னு இருங்கடா, வேண்டாம், கம்முன்னு இருங்கப்பா. எட்டாவது விதம்.
ஐயோ அடிக்கிட்டாங்க, தாங்க முடியல, நானே கூட்டிட்டு வாங்க அடிக்கிறாங்க. ஐயோ வேணாம் ப்ளீஸ், நீங்க பார்க்காதீங்க, நீங்க போங்க ப்ளீஸ், அமைதியா இருங்க.
நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.